நைன்டிஸ் பள்ளி பருவ நாட்களோட இரண்டாம் பாகத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாழ்க்கையில் நைன்டிஸ் பள்ளி பருவ நாட்கள், அதாவது பள்ளி பருவ நாட்கள்னு சொல்லப்போனாலே அது அழகு தான். ஆனால் எங்களோட பள்ளி பருவ நாட்களுங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி. அதில் இருந்த ஒவ்வொரு ஞாபகமும் இப்போ திரும்பி பார்க்கும்போது ஒரு சின்ன புன்னகையை முகத்துக்கு கொண்டு வருது. அந்த நண்பர்கள், அவங்களோட குறும்புகள், அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள். இப்போ இன்டர்நெட், ஸ்மார்ட் ஃபோன்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாத்தையும் விட எங்களோட அந்த சிம்பிளான ஒரு வாழ்க்கை, அதுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஈடு கொடுக்க முடியாது. நீங்களும் உங்களோட பள்ளி நாட்களை திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக் இருக்கும், அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் ஸ்கூலுக்குள்ளேயே நடக்கிற ஸ்போர்ட்ஸ் டே இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஸ்கூலை கட் அடிச்சுட்டு லீவ் போட்ட ஞாபகம், இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பெருசாக ஒன்றும் இருந்துராது. ஆனால் எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப அழகாக இருக்கும் எல்லாமே. சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது பைசாவுக்கு ஒரு குச்சி ஐஸ் வாங்கி அதை ரெண்டு பேர் சப்புன காலமும் இருக்குது, சப்பி சாப்பிட்ட காலமும். அது உருகி கையில் வழிஞ்சு ஓடும். அதை கீழே சொல்கிறதுக்கே சந்தோஷமாக தான் இருக்க இருந்தாலும் அதை கீழே கையில் வழிஞ்சு ஓடும் போது அதை நானும் என் ஃப்ரெண்டும் நக்கி சாப்பிடுவோம். அவன் கையில் இல்லைங்க, தனித்தனியாக ரெண்டு பேர் கையில் இருக்கிற குச்சி ஐஸ் உருகும் போது. ஸோ இப்படி தான் காலம் போகிற போக்கில் வாழ்க்கையை நம்ம நகரத்தோடு நம்ம இணைச்சிட்டதால் வாழ்க்கை முன்னேறி போகுதுன்னு நினச்சி நம்ம நிறைய விஷயத்தை தொலைச்சிட்டோம். நிறைய விஷயத்தை இன்னமும் தொலைக்கவும் போகிறோம். பொதுவாக வகுப்பறையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ காலம் எப்படி முன்னேறி இருக்குது, என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு ஒன்றும் அந்தளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒவ்வொரு பள்ளிகளும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அப்போது வெள்ளை சட்டை, காக்கி ட்ரௌசர், வெள்ளை சட்டை, நீல கலர் பாவாடை பெண்களுக்கு. ஆனால் வெள்ளை சட்டையில் நீல கலர் பாவாடை போட்டு ரெட்டை ஜடையை போட்டுக்கிட்டு, இப்போ காலத்தில் வராங்கல்ல மாணவிகள் செயின்லாம் போட்டுக்கிட்டு, அப்படிலாம் இல்லைங்க. அது ஒரு மணி மாதிரி இருக்கும், பாசி மணி மாதிரி, அந்த பால் பாலாக இருக்கிற மாதிரி. அந்த இது பார்க்குறதுக்கு காஸ்டியூமோட செம்ம அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க சொல்லி ஆகணுங்க. என்ன அப்படின்னா, தலைக்கு பூ வச்சுக்கிட்டு வருவாங்க. பூ வைக்கக்கூடாதுன்றது ஸ்கூலோட விதிமுறை, எல்லா பள்ளிகளோட விதிமுறையும் அதுதான். ஆனால் பூ வச்சுக்கிட்டு வருவாங்க. எப்படி அப்படின்னா, இந்த ஜடையில் ஆரம்பித்து இப்படி ஒரு ஆர்ச் மாதிரி வச்சு இந்த ஜடைக்கு வச்சுக்கிட்டு வருவாங்க. அது இன்னும் அழகாக இருக்கும். அந்த மாதிரி இப்போதைக்கு யாராவது வச்சாங்க அப்படின்னா உடனே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போயிட்டு என்னோடய கிளாஸ் பெஞ்சில் போய் நான் அந்த இருந்த அந்த பதின் பருவத்திலோட பள்ளி பருவ நாட்களில் போய் உக்காந்துருவேன்.
ஆனால் உட்கார்றதுக்கு யார் இப்போ வாய்ப்பு கொடுக்குறா? இப்போ யார் பூ வச்சாலும் ஸ்டைலாக வைக்கிறாங்க. பூ வைக்கிறதுல கூட ஸ்டைல் பார்க்குறாங்க, அது டிசைன் பார்க்குறாங்க. பையில் இருந்து யாரோட டிஃபன் பாக்ஸையாவது எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ற அடுத்தவனோட மதிய சாப்பாடோட கனவு. வாழ்க்கை ரொம்ப அழகாக ரசித்து ரசித்து நகர்ந்த நாட்கள். கிச்சு கிச்சு தாம்பூலத்தில் ஆரம்பித்து சின்ன சின்ன பல்லாங்குழியில் பள்ளத்தில் அந்த விழுந்து எந்திரிக்கிறதுங்கிறது வாழ்க்கையில் அதுவும் ஒரு சுவாரஸ்யமான சந்தோஷமான விஷயங்கள் தான். இப்போ இந்த காலத்தில் விளையாட்டு அப்படின்னா கிரிக்கெட், கபடி இல்லைன்னா வாலிபால்னு சொல்லிட்டு பசங்க பொதுவாக இந்த மாதிரி விளையாட்டு தான் விளையாடுறாங்க. ஆனால் ரெண்டு பேர் இருந்தாலும் விளையாட முடியும். ஆனால் எங்களோட வாழ்க்கையில் அவங்க அங்கே கொஞ்சம் பேர் விளையாடுறாங்க அப்படின்னா இங்கே நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தனியாக இருக்கோம்னா இந்த ரெண்டு பேர் மூணு பேருக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ந்த காலம். ஏன்னா இப்போ அப்படி கிடையாது இல்லை. அவங்க கூட சேர்க்கலை அப்படின்னா வெயிட் பண்ணணும், அவங்க நம்மளை சேர்க்குற வரையும். காலத்தோடு ஒப்பிடுறதுக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை. வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச தருணம்னு சொல்லப்போனால் நீங்கள் எதை சொல்லுவீங்க? நீங்கள் ஒரு வேளை நைன்டிஸ் கிட்டாக இருந்தாலும் சரி தான், டூ கே கிட்டாக இருந்தாலும் சரி தான், உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு நாள் எனக்கும் என் நண்பனுக்கும் சண்டை. ரெண்டு நாளாக பேசலை. ஏன் பேசலை, எதுக்கு பேசலை? நானும் டேய் பேசுடா அப்படின்னு சொன்னேன். கோவத்தில் அடிச்சிட்டேன்டா, சரிடா சாரிடா அப்படின்னு சொல்லிட்டேன். மன்னிப்பு கேட்டும் அவன் என்கிட்ட பேசலை. ஆனால் ஒரு நாள் நான் போயிட்டு கடையில் போயிட்டு ஒரு ரூபாய்க்கு நாலு முறுக்கு வாங்கினேன். ஒரு முறுக்கு இருபத்தஞ்சி பைசா வாங்கிட்டு பையில் போட்டுக்கிட்டு போனேன். அது மேல் சட்டையில், வெள்ளை சட்டை கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கரை படிஞ்ச மாதிரி அப்பப்போ சில நாள் இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் வைக்கிறதான மேல் பாக்கெட்டு. பாக்கெட்டில் பேனா வச்சது காலம் முதற்கொண்டு ஒரு சின்ன சிலேட்டு பென்சிலுக்கான அந்த வெள்ளை கலர் பென்சில் இருக்கும்ல, ஸோ அதை மட்டும்தான் வச்ச காலம். அந்த பென்சிலும் விழுந்துடக்கூடாதுன்னு கையை பிடிச்சிக்கிட்டே போக ஓடுவாங்க எங்கே போனாலும். அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவன் நின்றுக்கிட்டு இருந்தான். ஸ்கூல் காரையில் ஒரு ஓரமாக ஒரு கட்டடத்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது நான் கிட்ட போனேன். கிட்ட போயிட்டு ஒரு முறுக்கு கொடுத்தேன். இல்லைடா எனக்கு வேணாண்டான்னு அவன் சொன்ன உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் நான் இன்னொரு முறுக்கும் கொடுத்து ரெண்டு முறுக்கு கொடுத்தேன். ரெண்டு முறுக்கு கொடுத்து உடனே அவன் அடுத்து கொஞ்ச நேரத்தில் சரிடா சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா உன் மன்னிப்பை நான் ஏற்றுக்கிறேன்டா அப்படின்னு அவன் சொன்னதும், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் தோள் மேலே கை தூக்கி போட்டுக்கிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுக்குவோம்ல, அந்த மாரி போட்டுக்கிட்டு போகும்போது, டேய் நீ தான் இவங்ககிட்ட பேச மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வெங்கடேஷ், மணிபாலன் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லும் போது தான் தெரிஞ்சுது, அட ரெண்டு முறுக்கும் அன்னைக்கே கொடுத்துருந்தா சண்டை சமாதானம் ஆயிருக்குமே அப்படின்னு.
வாழ்க்கையில் எண்ணி நகையாட முடியாத சில தருணங்களை அந்த டைமில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது அதை ஒரு சில காலம்னு சொல்லி கடந்து போய் மறுபடியும் அதை திரும்பி பார்த்தா அது எவ்வளவு ரசித்து பார்க்க முடிகிற அளவுக்கு அழகாக இருந்திருக்கும்னு தோணுது. ஆனால் நிஜமாகவே ஃபன்னு தாங்க. இந்த ரெண்டு முறுக்குக்கோசரம் அவன் என்கிட்ட பேசாமல் இருந்தது தான் தெரிஞ்சிருந்தா டெய்லியும் சண்டை போட்டு ரெண்டு முறுக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் டெய்லியும் எனக்கு ஒரு ரூபாய் கிடைக்குமா அப்படின்றது தான் கஷ்டம். ஏன்னா நம்ம வீடு கூரை வீடு, அதுவும் அப்பப்போ மழை பெஞ்சால் ஒழுகும். சிரமமான ஃபேமிலி. இந்த குடும்பத்திலிருந்து தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் நிறைய பேசணும், நிறைய சொல்லணும். உங்ககிட்ட இருந்தும் நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை இப்படியா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு லைஃப்பில் ஒரு புயல் வரும். அந்த புயல் எப்போ வரும் அப்படின்னா, நாம் அந்த ஸ்கூலை விட்டு போகும்போதோ இல்லை நமக்கான ஒருத்தி அந்த ஸ்கூலில் சேரும் போதோ. இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி புயல்னு சொல்ல போக வேறு எந்த தருணமும் இருக்க முடியாது. இதை அப்புறம் சொல்கிறேன். ஆனால் பள்ளி பருவம் முடிஞ்சு, அதாவது ஸ்கூல் முடிஞ்சு நாலு மணிக்கு வீட்டுக்கு போகும்போது வழியில் ஏதாவது கடையில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுக்கிட்டே போகிறது ரொம்ப வழக்கம். எங்கள் காலத்தை சொல்லப்போனால் இந்த இலந்த வடைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரூபாய்க்கு எங்கள் ஊர் கடையில் செட்டியார் ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு தருவார். அந்த ரெண்டு பாக்கெட்டை ஆளுக்கு பாதியாக நாங்கள் வச்சுருந்த காலமும் இருக்குது. ஆனால் நான் படிக்கும்போது நான் போய் வாங்குகிற அந்த கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அதை ஒரு ரூபாய்க்கு நாலுலேருந்து ரெண்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் ஜூலையா அது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, ஸோ இந்த தேதியில் நீங்கள் போய் எங்கே போய் கேட்டாலும் ஒரு சின்ன பாக்கெட் வந்து பத்து ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் அந்த இலந்த வடையை அந்த பாக்கெட்டுக்குள்ளே விரலை விட்டு நக்கி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ரொம்ப அழகாக இருக்கும். இன்னமும் நினச்சா தித்திக்கிற மாதிரி சில ஞாபகங்களில் இதுவும் ஒன்று. எங்களோட வாழ்க்கையில் கல்கோனாங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். எங்கள் ஊர் செட்டியார் கடையிலே போயிட்டு மறுபடியும் அந்த கல்கோனாவை ஒரு ரூபாய்க்கு நாலு வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே ஐம்பது பைசாவோ இருபத்தஞ்சி பைசாவோ இருக்கும். அதை வச்சு மறுபடியும் நாங்கள் கல்கோனா வாங்கி சாப்பிட்டு அதுக்குள்ளே, ஏன்னா காசு வச்சுருப்பாங்க, அதை மிழுங்கிடக்கூடாது, அதை சப்பி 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 எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கொண்டு போய் அதை கொடுக்கணும். ஸோ இதுதான் சின்ன கேம் மாதிரி, நம்மளோட காசு பிஸ்னஸ் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்றது.
அப்போவே பிஸ்னஸ் எத்திக்ஸ்லாம் நைன்டிஸ் கிட்டுக்கு கொஞ்சம் இருக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நேரம் வேறு மணி கொஞ்சம் வேகமாக போய்கிட்டு இருக்கு. காலம் ரொம்ப வேகமாக போகிறதால என்னால் நேரமும் சரியாக ஸ்பெண்ட் பண்ண முடியல. இன்னும் வேறு ஏதாவது தகவல், சுவாரஸ்யமான தகவல் இருந்தால் நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நடந்த ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், இல்லை நீங்கள் ஏதாவது மறக்க முடியாத தருணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். அப்புறம் மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.